வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 23ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை, விடுமுறை நாள் என்றபடியினால் எல்லோரும் ஓய்வாக இருந்து நன்றாக சமைத்து உண்ணுங்கள். இன்றைய பொழுது அனைவருக்கும் நற்பொழுதாக அமைய வேண்டும் என்று நாங்களும் இறைவனை வேண்டிக் கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவர்கண் உண்டு. நாங்கள் விருந்தோம்பலை பற்றி வள்ளுவ பெருமான் சொன்னதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போ உடைமைகண் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவர்கள் உண்டு. மடவார்கள் உண்டு என்று சொல்லப்படுகிறது. என்னென்னு சொன்னால், விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும், அப்போ எவ்வளவு காசு இருந்தாலும் விருந்தோம்பாட்டி பிரச்சனை. அப்போ எவ்வளவு விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள், எப்படி சொல்றார் வள்ளுவ பெருமான் பாருங்க, அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். ஆகையினால் விருந்தோம்புங்கள், சிறப்பாக வாழுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ரைட். மற்றது நாங்கள் செய்திகளுக்கு வந்தோம் என்று சொன்னால், எங்களுடைய நாமல் ராஜபக்சனுடைய செய்திகள் அடிபட்டு கொண்டிருந்தது. அன்றைக்கு நுகேகொடையிலே அவர் தன்னுடைய பட்டங்களை பற்றி ஒன்றும் சொல்லி இல்லைன்னு சொல்லப்பட்டது. அந்த பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ அது இப்போ என்னென்னு சொன்னால், அவருடைய அந்த பிரித்தானியாவில் அவர் பட்டம் பெற்றதை பற்றிய கதைகள் எல்லாம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கும் நாமலின் பட்டம் சம்பந்தமான முறைப்பாடு ஒரு பொது அமைப்பு செய்திருக்கிறதாகவும், இது ஒரு விசாரிக்க சொல்லி செய்திருக்கிறதாகவும், இந்த பொது அமைப்புகள் எல்லாம் சும்மா இருக்கிற எல்லாம் வேலை பார்த்தோம் தான் இருக்குது. அப்போ பொது அமைப்பு இப்போ நாமல்ன்ற பட்டப்படிப்பு பற்றி முறைப்பாடு செய்திருக்கு. இப்போ அவர்கள் பிரித்தானியா புலனாய்வு பிரிவு ஒன்று விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவிலே, அங்கே பிரித்தானியாவிலே நடத்தி கொண்டிருக்கிறது. நடத்தி முடிய அவருடைய உண்மை பொய்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். நாங்கள் அவர் உண்மையாக படித்தாரா படிக்கவில்லையான்றது எங்களுக்கு தெரியாது. செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய படிப்புகள் பொய், அவருடைய சர்டிஃபிகேட் எல்லாம் பொய்யானது போலியானது என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தெரிவு விளைவு வரும்போது. அடுத்தது பிரித்தானியாவில் ஒரு இறுக்கம் கொண்டு வரப்படுகிறது. என்னென்னு சொன்னால், 4900 பேருக்கு எதிராக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும், இங்கேருந்து போனாக்கள், மற்ற நாடுகளிலிருந்து போனாக்கள், அதாவது படிப்பதற்காக ஸ்டூடெண்ட்ஸ் விசான்னு நாங்கள் சொல்லுவோம், ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் போயிருக்கணும், ஒர்க் விசாவில் போயிருப்பினோம். மற்ற மனைவி போனால் கணவன் பராமரிப்புக்காக பிள்ளை பராமரிக்கணும் எல்லாம் போகிறார்கள் தானே. இப்போ அவை போயிருக்கணும், கனவே போயிருக்கணும். எங்களுக்கு தெரிந்தவர்கள் இலங்கையிலேயே நிறைய பேர் போயிருக்கணும். அப்போ அவர்கள் அங்கே போய் அங்கே என்ன செய்யணும் என்று சொன்னால், அங்கே ஒரு படிக்கணும், அங்கே வேலை செய்யணும், அவையெல்லாம் செய்யணும். ஆனால் அவர்களுடைய அந்த விஷயா தகுதியற்றதாக இருக்கிறதா, தகுதியற்றவையாக இருப்பதாக தெரியப்படுத்தப்பட்டு அறியப்படுத்தப்பட்டு இப்போ அவர்களுடைய அந்த விசாக்கள் எல்லாம் என்ன செய்யணும் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கும் விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறது பிரித்தானிய அரசு. பிரித்தானிய அரசு நடத்தி கொண்டிருக்கிற விஷயத்தில் விசாரணையிலே இவர்களுடையது தகுதி அற்றதென தெரிந்தால், 4900 பேருடைய தகுதி அற்றதென்று தெரிந்தால் அவர்கள் உடனடியாக நாட்டுக்கு அனுப்பப்படுவார், அந்தந்த நாட்டுக்கு கடத்தப்படுவார்கள், நாட்டுக்கு போக வேண்டும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். உண்மையில் போறவர்கள் சரியான முறையில் செல்லுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வரலாம். மற்றது எங்களுடைய கடுகண்ணாவு பகுதியிலே அந்த மண் சரிவு ஏற்பட்டது. துக்கமான ஒரு விஷயம் நடைபெற்றது. அது அடிவாரத்திலே இருக்கிற ஒரு தேநீர் கடை. அங்கே அடிக்கடி எல்லோரும் தேநீர் அருந்த வருகிறவர்களாம். அப்போ வருகின்ற போது அங்கே ஒரு ரொட்டி கடை இருக்குது. அதில் அந்த விழுந்ததில் ஆறு பேர் உயிரிழந்த என்று தெரியும், 4 பேர் வைத்தியசாலை இருக்கிறார்கள் என்று தெரியும், 10 பேர் மீட்கப்பட்டவர்கள் என்று தெரியும். அதில் இறந்தவர்களின் 6 பேர் ஒருவர் பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பேராசிரியர் என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலே ஒரு கல்விமான், அவரையும் இழந்திருக்கிறோம். அவருடைய கார், அவர் தினமும் அதில் வந்து தேநீர் சாப்பிட்டு ரொட்டி தேநீர் குடித்து ரொட்டி சாப்பிட்டு செல்பவராக இருக்கின்றார். அங்கே அவருடைய கார் பக்கத்தில் இருக்கிறது, ஒரு சிறு சேதங்களுடன் இருந்ததாக காணப்படுகிறது. அவர் அதில் இறந்திருக்கிறார் என்ற ஒரு கவலையான செய்தியும் வெளிவந்திருக்கிறது. அடுத்தது எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்திலே மனம் திறந்து பேசியிருக்கிறார். மனம் திறந்து பேசுகிறது மட்டுமல்லாமல் அவர் தன்னுடைய தந்தையாரை நினைவு கூர்ந்து பேசியிருக்கிறார். பேசி கண்கலங்கி விட்டார். உண்மையில் கண்கலங்கி பேசுகிறது அது நான் நினைக்கிறேன் இவர் அர்ச்சுனாவினுடைய முதல் தடவை பேச்சாக இருக்கும். உண்மையிலே மனம் திறந்து பேசின நடை அவருடைய மனம் நெகிழ்ச்சி அடைந்து கண்கள் கலங்கி அழுது விட்டார். அவர் என்னென்று சொன்னார், தன்னுடைய தந்தையை நினைவு கூர்ந்து 2009ஆம் ஆண்டு வரை விடுதலை புலிகளுக்காக பணியாற்றினவர் என்னுடைய தந்தை. அவர் அங்கே காயப்பட்டு வருத்தமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த வேளையில் தான் அவர் காணாமல் போயிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. தான் தன்னுடைய தந்தையை இலங்கை முழுவதும் தேடி அலைந்து களைத்து விட்டேன். அவர் எங்கும் கிடைக்கவில்லை, எங்கும் இருக்கவில்லை, எங்கேயும் காணவில்லை. நான் அவர் உயிருடன் இருந்தால் நான் சந்தோஷம் அடைவேன். ஆனால் இருக்கிறாரா இல்லையான்றதை நான் அறிய வேண்டும், அதற்கு ஆவலாக இருக்கிறேன் என்று அவர் அந்த நான் எங்களுடைய உறவுகள் காணாமல் போன உறவுகள் நிறைய பேர் கதறிக்கொண்டிருக்கிறார்கள், நிறைய பேர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன விடை என்று தெரியாமல் இருக்கிறார்கள். இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாத உறவுகள் எத்தனை எத்தனை பேர் எங்களுடைய பிரதேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் அந்த வகையில் தான் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் உரிமையாக தன்னுடைய தந்தையையும் காணவில்லை. தான் அவர் பற்றி உங்களுக்கு தெரியாது, அவரால் தான் நான் இன்று இங்கே நின்று சிங்களம் பேசுகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் சிங்களத்தை சரளமாக பேசக்கூடியவர், சிங்கள மக்களை அவர் நேசித்த ஒரு மனிதர். அப்படியாக இருந்தவர் தான் என்னுடைய அப்பா. என்னுடைய அப்பா உங்களுக்கு புலியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அவர் இன்றைக்கும் அப்பாவாகத்தான் இருக்கிறார். அப்ப எனக்கு நிறைய மனச்சுமை இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய மனச்சுமைகளை வெளியிலே விட்டார். அந்த சுகாதார அமைச்சுக்கு இவ்வளவு காலமும் சொன்ன விடயங்கள் ஒவ்வொன்று ஒன்றாகத்தான் இதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டி வருகிறேன், நினைப்பூட்டுகிறேன், நான் உங்களை வருத்த விரும்பவில்லை என்று அந்த சுகாதார அமைச்சருக்கும் சொல்லி நான் இதை சமரி பண்ணுகிறேன். நான் சொன்ன அவ்வளத்தையும் ஒவ்வொன்று ஒன்றாக சொல்லுகிறேன். தனக்கு நடந்த விடயங்களை சொல்லி தன்னுடைய மனச்சுமையை இறக்கி இருக்கிறார் அர்ச்சுனா. கண்கலங்கி நான் இதில் இருக்கவே எனக்கு விருப்பமில்லை என்று கூட அவர் அங்கே பேசியிருந்தார். உண்மையில் அந்த பேச்சு ஒரு உருக்கமாகத்தான் இருந்தது தான் சொல்ல வேண்டும். எத்தனை எப்படியோ என்னவோ கதைத்தாலும் அவர் தன்னுடைய உண்மைகளை பேசுவது அது வழமை. அந்த வகையிலே நேற்று அவர் இவ்வாறான விடயத்தை பேசியிருப்பது உண்மையில் மனம் ஒரு மனத்தை அனைவருடைய மனத்தையும் கலங்க வைத்த ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. மற்றது தமிழர் பகுதிகளில் மாவீரர்களுடைய பெற்றோர்கள் கௌரவிக்கும் நிகழ்வுகள் ஆங்காங்கே சிறப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இம்முறை உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனுமதி அளிக்கத்தான் வேண்டும் என்ற அரசின் கூற்றுக்கிணங்க தமிழர் பகுதிகளில் மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் அலங்கரிக்கப்பட்ட கூடாரங்களுக்குள் அந்த நினைவு தினங்கள் தினமும் நடைபெற்று கொண்டிருப்பது கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மற்றது மழைக்காலம் தொடங்கிவிட்டது. மழை இயற்கை அழிவென்பது ஒரு விபரீதமான ஒரு பிரச்சனையாக தான் கொள்ளணும் நாங்கள். என்னென்னு சொன்னால் அது எந்த நேரம் வரும் என்ன வரும் என்று தெரியாது. ஒவ்வொரு பொதுமக்களும் கவனமாக இருக்க வேண்டும். திடீரென இடிமின்னல்கள் ஏற்படுகிறது. நேற்றைய முன்தினம் கூட திடீரென ஏற்பட்ட மின்னல் காரணமாக, இடி மின்னல் காரணமாக பல வீடுகளில், யாழ்ப்பாணத்தில் பல வீடுகளில் தொலைபேசிகள், அதாவது எலக்ட்ரானிக் சாமான்கள் கணக்க பழுதடைந்திருக்கிறது. பல பேருடைய தொலைபேசிகள் வெடித்து சிதறி இருக்கிறது. ஆகையினால் கவனமாக மக்கள் இருக்கும் வரை கேட்டுக்கொள்கின்றோம். திடீரென காற்றடிக்கலாம், திடீரென மழை பெய்யலாம். அதற்கான முன்னாயத்தத்துடன் மக்கள் விழிப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த செய்திகளிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.